Friends, evening time பாருங்கள், இந்த மாதிரி ஈஸியான மெத்தட்லேயே கொழுக்கட்டை எப்படி செய்கிறது பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி சாஃப்டாக இருக்குது. சூட சூடான கொழுக்கட்டை ஈவினிங் டைமில் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபி. நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு செய்யலாமா? ஃப்ரெண்ட்ஸ், நான் 100 கிராம் கடலக்காய் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு தோல் எடுத்து இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிட்டேன். ரெண்டாவது பொருள் கிரைண்ட் கோகோனட். ஒரு கப் போதுங்க, அப்படியே போடாதீங்க. நான் வானல்ல 5 நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதில் போட்டேன். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கப்பில் மெஜரிங் வச்சுட்டு அதே கப்லேயே ஒரு கப் வெல்லம் நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி போடுங்க. நாலாவது பொருள் கடலைப்பருப்பு. சும்மா 50 கிராம் நல்லா ஊற வச்சு குக்கரில் போட்டு 2 விசில் வந்தால் போதுங்க. எடுத்து இதில் போட்டுக்கோங்க. நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மிக்சர் ரெடியாக இருக்குது. இந்த டைம் நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் ஸ்கிப் பண்ணுறேன். ஸ்பூனில் இல்லைன்னா கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது சைடில் வச்சுட்டு இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம். சும்மா ஒரு கப்பு கிராம்ஸில் பார்த்தோன்னா 150 கிராம்ஸ் மாவு இருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டு பசு தண்ணி, நான் சுடு தண்ணி போடலைங்க. பழைய அரிசி மாவு இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக தண்ணி சூடு பண்ணி இதில் மாவு பிசைஞ்சிக்கோங்க. நம்ம அரிசி மாவு புதுசு இருக்குது, அதுக்காக நான் தண்ணி சூடு பண்ணல, அப்படியே நான் மாவு பிசைஞ்சிட்டேன். பாருங்கள், மாவு ரெடியாக இருக்குது. ரெஸ்ட்டு வைக்கிறது தேவையில்லைங்க. ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்து கவரில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன பிட் மாவு எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. மோட்டா வேணாங்க, ஸ்லிம்மாக இருக்கட்டும். நம்ம ரொட்டிக்கு எப்படி செய்கிறோம் அதே மாதிரி பாருங்கள். நம்ம கொழுக்கட்டை சின்னது இருந்தால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் கொழுக்கட்டை மிக்சர் போட்டு பிளாஸ்டிக் கவர் அப்படியே இந்த மாதிரி ஃப்ளிப் பண்ணி விடுங்க. அப்புறமா லாஸ்ட்டில் இருக்குது அங்கே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க, கரெக்டாக ஒட்டிரும். அவ்வளோதான், நம்ம கொழுக்கட்டை ரெடியாக இருக்குது. இது எப்படி குக் பண்ணுறது தெரியுமா? நம்ம இடியப்பம் செய்கிறாங்களே அதே மாதிரி பாருங்கள். எல்லாமே இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டு அடுப்பில் இட்லி குண்டா தண்ணி போட்டு இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சு மேலே என்ன சொல்கிறது அது தெரியலைங்க, கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அது மேலே வச்சு நம்ம கொழுக்கட்டை மேலே வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாங்குவேஜ் தமிழ் கொஞ்சம் சரியில்லைங்க, ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. லாங்குவேஜ் பார்க்காதீங்க, ரெசிபி மட்டும் பாருங்கள். நல்லா இருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபுல்லாக 10 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிட்டு பிறகு பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை ரெடியாக இருக்குது. சுட சுட கொழுக்கட்டை ஈவினிங் டைம் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு இந்த ஈஸியான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சனா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தமிழ் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னும் ஒரு முறை நியூ ரெசிபியோட வரேன். Thank you.